Hi friends, welcome to Geetha Samayal. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வைக்க போகிறோம். கீரை பொரியல், கத்திரிக்காய் தொக்கு, உருளைக்கிழங்கு வறுவல், புளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம காலையில் சின்னவனுக்கு மட்டும்தான் ஸ்கூலு, அவனுக்கு மட்டும் லஞ்சும் மதிய சாப்பாடும் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா காலையிலக்கு சத்து மாவு கஞ்சி வச்சுருக்கேன். இது குடிச்சிட்டு போனால் சரி, இல்லைன்னா மாதுளம்பழம் ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பருப்பு, பூண்டு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டு பருப்புக்கு சாம்பாருக்கு, மாங்காய் முருங்கைக்காய் சாம்பாருக்கு பருப்பு வேக வச்சுருக்கேன். இந்த பக்கம் சாதம் வந்து இங்கே பாருங்கள் பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். பருப்பு ஒரு பக்கம் வேகட்டும். ஏன்னா இன்றைக்கி பெரியவனுக்கு எக்ஸாமு ஹாஃப் டே தான், சின்னவனுக்கு மட்டும்தான் நம்ம சாப்பாடு கட்ட போகிறோம். ஆல்ரெடி வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு வறுத்துட்டு புளி சாதமும் அவனுக்கு கட்டி அனுப்பிச்சிடலாம். நம்மளுக்கு வந்து மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார், கத்திரிக்காய் தொக்கு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே கீரைக்கார் வந்தார்னா கீரை வாங்கி பொரியல் பண்ணலாம், இல்லைன்னா பருப்பு ரசத்தோடு அவ்வளோதான். பாருங்கள், கஞ்சி நான் சிம்மிலேயே வச்சுட்டேன். பால், கஞ்சி மாவு, நாட்டு சக்கரை மூணுமே ஒன்றா வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே கிணத்துல சிம்மில் வச்சுட்டேன். இப்போ கொதிக்கிட்டோம் ஒரு பக்கம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாதமும் வெந்துருச்சு, பருப்பும் வெந்துருச்சு, கஞ்சியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், கஞ்சி இந்த பதத்தில் இருந்தால் தான் கொஞ்சம் ஆறுனா கெட்டி போடும் கண்டிப்பாக. நம்ம நம்ம இருபத்தோரு பொருள் போட்டு இருபத்தி ஒன்றா இருபத்தி மூணான்னு தெரியல, அது போட்டு கஞ்சி மாவு அரைச்சோல்ல, அந்த ம அந்த கஞ்சி தான் இது. இல்லை நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இப்போ வந்து புளி சாதம் தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஆல்ரெடி வந்து பவுட்ரு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தொக்கு மட்டும் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் புளி சாதத்துக்கு.
ஒரு நாலு ஸ்பூன் ஊற்றிருக்கேன் நல்லெண்ணெய். இப்போ இந்த பக்கம் வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு நான் ஆல்ரெடி வேக வச்சுட்டேன். கொஞ்சமாக கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ரெண்டுமே ஹீட் ஆகட்டும். இப்போ உருளைக்கிழங்குக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக சோம்பு, இப்போ இதில் ஒரு பத்து பல் பூண்டு நச்சு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பாதி பொரிஞ்ச உடனே நம்ம உரிச்சு வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். கொஞ்சம் இதில் உப்பு போட்டிருக்கேன், மஞ்சத்தூளும் உப்பும் இருந்தாலும் ஒரு பாதி உப்பு இதில் போட்டுக்கலாம். உப்பு பார்த்தே போட்டுக்கோங்க. அப்புறம் அப்புறமேட்டு வந்து கார மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள். இது ஒரு பக்கம் அப்படியே சிம்மில் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, அது பாட்டுக்கு ரோஸ்ட் ஆகிட்டு வரும். இதை மூடி வச்சிடலாம். ஒரு பக்கமாக சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இந்த பக்கம் நல்லெண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு பொரியட்டும். கடுகு இப்போ கடுகு பொரிஞ்சவொடனே ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. பாருங்கள், இந்த அளவுக்கு முக்கால்வாசி பொரிஞ்சவொடனே இப்போ புளி தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் நம்ம ஆற வச்ச சாதத்தை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும்.
இப்போ இந்த பக்கம் உருளைக்கிழங்கு ரோஸ்ட் ஆகிட்டு வருது. கொஞ்சம் ஆஃப் மூடி வச்சேன்னு வச்சுக்கோங்க, அந்த மிளகாத்தூள் வாசனை உங்களுக்கு சீக்கிரமாக போயிடும். பாருங்கள், புளித்தொக்கு நல்லா பாருங்கள், கிட்ட இருந்து காட்டுறேன். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த பக்கம் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு. அதுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும், ரெடி ஆகிடும். இப்போ இந்த பக்கம் வந்து கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக சாதம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா புளி சாதம் பவுட்ரு சேர்த்துக்கலாம். எவ்வளோ வேணுமோ திட்டமாக சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மதியானம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேவைப்பட்டால் உப்பு மட்டும்தான் சேர்க்கணும். புளி சாதம் பவுட்ருலேயே எல்லாமே போட்டிருக்கேன். வேணால் புளி சாதம் பவுட்ரு ரெடி பண்ணி சாப்பாடு எப்படி கிளறதுன்னு சொல்லிட்டு நான் பெரிய வீடியோலேயே நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் வேணால் வைக்கிறேன். சாதம் மட்டும் கொஞ்சம் வித விதையாக வித விதையான முக்கால் பதம் வெந்தாவே போதும் புளி சாதத்துக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ புளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் கொஞ்சமாக கருவேப்பிலை, இங்கே பாருங்கள் எவ்வளோ உதிரியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க, புளிப்பு உப்பு இருக்கான்ட்டு. புளிப்பு வந்து திட்டமாக இருந்தாவே போதும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு உருளைக்கிழங்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பாடை கட்டிடலாம். அவனுங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டானுங்க. கஞ்சி வேணாமா, அவனுங்களுக்கு ஜூஸ் தான் வேணுமா, மாதுளம்பழம் ஜூஸு. அதனால் மாதுளம்பழம் ஜூஸை ரெடி பண்ணிடலாம் நம்ம. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சாம்பாருக்கு வாணலி வச்சுருக்கேன். இப்போ மாதுளம்பழம் உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஒரு இஞ்சி துண்டு போட்டுக்கோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை இனிப்புக்கு தேவையானது போட்டுக்கோங்க. ஏன்னா மாதுளம்பழம் ஜூஸு இனிப்பாக தான் இருக்கும், அதனால தான் நான் ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் போடுறேன். ஃபஸ்ட்டு வந்து அவனுங்களுக்கு ஜூஸாக அடித்து கொடுத்துடலாம், அதுக்கப்புறம் வந்து சாம்பாரை தாளிச்சிக்கலாம். இப்போ நான் ஜூஸ் போட்டு வந்துட்டேன். கொஞ்சமாக பால் கலந்துருக்கேன். கலர் வந்து நாட்டு சர்க்கரையும் கொத்தமல்லி போட்டிருக்கனால இது போல் இருக்குது. பசங்கக்கிட்ட கொடுத்துடலாம். சின்ன பையனுக்கு மட்டும் சாப்பாடு கட்டி வச்சுருக்கேன், உங்களுக்கு அதை காட்டுறேன். பெரியவனுக்கு ஆஃப் டே தான், இன்றைக்கி எக்ஸாமு, ஹிந்தி எக்ஸாமு, அதனால் அவனுக்கு சாப்பாடு கட்டுற வேலை கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சின்னவனுக்கு சாப்பாடு கட்டியிருக்கேன். புளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், ஸ்நாக்ஸுக்கு வந்து பப்பாளி கொடுத்துருக்கேன். பெரியவனுக்கு ஸ்நாக்ஸ் மட்டும் போதும்னா அவனுக்கு பப்பாளியும் தண்ணியும் கொடுத்துருக்கேன். இப்போ சாம்பாருக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய் தொக்குக்கும் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ சாம்பாரை தாளிச்சிக்கலாம். அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், சீரகம், சோம்பு. நம்ம இதுக்கு பதில் வந்து வடகம் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நாவும் இல்லாமல் தாளிப்பு போட்டுட்டேன், பரவாயில்ல. இருந்தாலும் கருவேப்பிலை, நான் பச்சை மிளகா பதில் காஞ்ச மிளகா ரெண்டு கிள்ளி போட்டுட்டேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ரெண்டு கை போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கிறதுக்குள்ளேயே ரெண்டு முருங்கைக்காய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா முருங்கைக்காய் வேக லேட் ஆகும்ல, அதுக்காக தான். இப்போ இது கூடயே ஒரு தக்காளி, நம்மளுக்கு சாம்பாருக்கு வந்து ரொம்ப வதக்க தேவையில்லை. நிறைய பேர் வந்து அன்றைக்கி மாங்காய் முருங்கைக்காய் மதிய சாப்பாடில் சாம்பார் போட்டிருந்தேன், அதனால் வச்சு காட்டுங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் சரின்ட்டு மாங்காய் முருங்கைக்காய் சாம்பார் இப்போ வைக்கிறேன் உங்களுக்காக. கேட்டவங்கெல்லாம் இந்த சாம்பார் வச்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்ததுன்னு சொல்லிவிட்டு. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ இந்த பக்கம் வெந்தயம், சீரகம், கொஞ்சம் சோம்பு, கால் ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், வதக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் பாதி வதங்கினா போதும் நம்மளுக்கு, ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது கத்திரிக்காய் தொக்குக்கு. இப்போ இதுக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், திட்டமாக போட்டுக்கோங்க. நான் உப்பு கொஞ்சம் பார்த்தே தான் போடுவேன், கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் எனக்கு கையில் எடுக்கும் போதே தெரிஞ்சிடும். இப்போ இது ஒரு பக்கம் வதங்கட்டும். இப்போ வந்து முருங்கைக்காய் பாருங்கள். இப்போ பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து இந்த பக்கம் சாம்பாரை மூடி வச்சிடலாம். இப்போ இந்த சைடு பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கத்திரிக்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடயே வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு தகுந்த மாரி. நான் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். இதுலேயே ஒரு கால் டம்ளர் தண்ணி தெளித்து மூடி வச்சிருங்க, வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வெந்துட்டுருக்கோம். இப்போ பருப்பை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ரசத்துக்கு. இப்போ பருப்பை ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி வேணால் கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. இப்போ மாங்காவை சேர்த்துடலாம். நான் ஒரு மாங்காய் சேர்த்துக்கிறேன். மாங்காய் சேர்க்கறனால நான் வந்து புளிப்பு சேர்க்கலை. இப்போ இது கூடயே ஒரு கால் ஸ்பூன் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. சாம்பார் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது மலரட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் கத்திரிக்காய் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் மட்டும் கரம் மசாலா போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். ஒரு ரெண்டு செகண்ட் இருக்கட்டும். கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் கொதிக்கட்டும். கீரையை பொரியல் பண்ணிக்கலாம். அரைக்கீரை வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் இது போல் தான் இருக்கணும், ரொம்ப வேக வச்சிடாதீங்க. ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் இருந்தால் போதும். கத்திரிக்காய் ரொம்ப வெந்துச்சுன்னா குழஞ்சா மாரி இருக்கும், சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் பாருங்கள், நல்லா ஏடு கட்டி வந்துடுச்சு. மாங்காவும் வந்து பாதி வெந்தால் போதும். சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போ சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். மாங்காய் சாம்பார் அந்த வாசனைக்கும் சாப்பாடு ஒரு பிடி சேர்த்தே சாப்பிட்டுடலாம், அவ்வளோ பிடிக்கும். என் சின்ன பிள்ளைக்கு மாங்காய் முருங்கானா புளிப்பு ஐட்டெல்லாம் நிறைய சாப்பிட்றான் அவன். மாங்காய், நெல்லிக்காய், அதுக்கப்புறம் வந்து பைனாப்பிள், இந்தமாரி ஐட்டம்லாம் நிறைய சாப்பிட்றான் என்னை போல். பெரியவன் அவ்வளோ எடுத்துக்க மாட்றான். இப்போ வந்து அரைக்கீரை பொரியலுக்கு எண்ணெய் ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். பொரியட்டும். ஒரு அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து பல் பூண்டை நச்சிருக்கேன், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். கீரை பார்த்தீங்கன்னா வரல. என் பெரிய புள்ள தான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கின்னு வந்து கொடுத்துட்டு போயிட்டான். குழந்த கடைக்கெல்லாம் போவோம், பெரியவன் நல்லா கடைக்கெல்லாம் போயிட்டு வருவான். சின்னவனும் போவான், ஆனால் ரொம்ப போகிறது வந்து பெரியவன் தான் போவான். ஒரு இருபது சின்ன வெங்காயம். இப்போ வெங்காயம் பாதி வதங்கட்டும். நான் பருப்பு ரசத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ரசத்துக்கு பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணி, புளி தண்ணி, மிளகு சீரகம் தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து உப்பு போட்டிருக்கேன், கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன், ஒரே ஒரு தக்காளி நசுக்கி போட்டிருக்கேன். பருப்புலேயே வந்து நம்ம பெருங்காயம் போட்டிருக்கனால வெங்காயம் வந்து பாதி வதங்கிடுச்சு. இப்போ கீரையை தண்டோட பிஞ்சு தண்டாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கீரையை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாதி வேகட்டும். கீரை வெந்த பிறகு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கோங்க, நான் சேர்க்கலை. கீரையை வந்து ஃபுல்லாக மூடி வைக்கக்கூடாது, கலர் மாறிடும். அதனால் பாதியாக மூற மூடி வச்சுக்கிறேன். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து ரசமும் நம்மளுக்கு மலர்ந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கீரை வந்து வெந்துருச்சு. உப்பு வந்து பார்த்து போட்டுக்கோங்க.
நான் கீரைக்கு தண்ணி தெளிக்கலை, ஏன்னா நம்ம கீரையிலேயே தண்ணி வந்து நம்ம வடித்து வச்சாலும் கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுலேயே வேக வச்சு எடுத்துட்டேன். ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் கீரை ரெடி ஆகிடும். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு உங்களுக்கு காட்டுறேன். அதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். புளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், அரைக்கீரை பொரியல், கத்திரிக்காய் தொக்கு, பருப்பு ரசம், மாங்காய் முருங்கைக்காய் சாதம், வெள்ளை சாதம். சூப்பராக இதேமாரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், லைக் கொடுங்க. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.